சரி, வைஷ்ணவியா கதைக்க மாட்டீங்களா? கதைப்பீங்க, ஆனா சத்தத்தை காணலையே. அவ்வளோமா சவுண்டா? நீங்க சாப்பிட்டீங்க தானே? நாங்க ரொம்ப நேரம் பார்த்துருந்தோம், நீங்க சாப்பிட போயிட்டீங்களான்னு கேள்விப்படுறோம். அப்ப நீங்க சாப்பிட்டா நல்லா ஸ்ட்ராங்கா கதைப்பீங்க, லவுடா கதைப்பீங்கன்னு நினைச்சிட்டேன். கதைக்க மாட்டீங்க? கேட்கல.
கதைப்பேன் கதைப்பேன்.
கதைப்பேன் கதைப்பேன். ஆ பரவாயில்ல. சரி, முதல்ல வைஷ்ணவிக்கு இனிய பூ புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள். ஹாப்பியா இருக்கா பிள்ளைக்கு? என்னோ முகம் ஓமன் சொல்லு, உள்ள கொஞ்சம் கவலையாக போல. ஏண்டா என்ன போட்டு கஷ்டப்படுத்துறீங்க? ஆ அப்படியா? அப்படி இல்லை, ஹாப்பியா இருக்கு. ஆ முகத்துல தெரியுது அந்த ஹாப்பி. சரியா? அப்பா மாதிரி என்ன? என்ன அம்மா அப்படி இல்லை? என்னண்ணே அப்பா மாதிரி இல்லை? என்னண்ணா அம்மாவும் கதைக்குதுல பிள்ளைங்க யாரோட போறது அப்ப? சரி, நாங்கள் வந்து TND surprise delivery இன்னைக்கு இங்க வர முடியாத முக்கியமான ஒரு ஆட்கள். சரியா? உங்களோட வீட்டுக்காரர் தான். சரியா? உங்களோட வீட்டுக்காரர் தான் ஒருத்தங்க கொடுத்து விட்டுருக்காங்க. தங்களால வர முடியல, தங்களுடைய சார்பாக கொண்டு போய் இந்த கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி விட்டுருக்காங்க. சரியா? என்னென்ன ம- கேட்கல அண்ணாக்கு? அத்தையா? சொல்லுங்க, யாரு தெரியாதா? யாருண்டு அத்தையா இருக்க பண்றீங்களா?
அத்தையா?
அத்தை எங்க இருக்கா? ஜெர்மன்ல இருக்காங்களா? அங்க இருந்தா வந்துச்சு, ஆனா அத்தை கிடையாது. ஜெர்மன்ல தான் வந்தது, ஆனா அத்தை இல்லை. நான் உங்களுக்கு ஸ்டார்ட்லயே ஒரு குழு கொடுத்து நினைக்கிறேன். ஐடியா இருக்கா? அப்பாக்கு ஐடியா இருக்கா? அப்பாக்கு ஐடியா ரெடி அப்புறம் மாவுக்கு என்ன சொல்றது? அம்மாக்கு அம்மாக்கு சிரிப்பு மட்டும் தான் கிடக்க போடும். அம்மா ரெண்டு வாரத்தை கதை இங்க கேட்போம் இருக்கா? தெரியல அம்மா. சரி, ஓகே. அப்ப அம்மாக்கும் தெரியல, அப்பாக்கும் தெரியல, பிள்ளைக்கும் தெரியல. தம்பி குட்டி தெரியுமா? தெரியாது. சரி, நான் வேணா ஸ்டார்ட்ல ஒரு குழு கொடுத்தனா வீட்டுக்காரன் கண்டுபிடிச்சிட்டீங்களா? வீட்டுக்காரன்ற குழு வச்சு பிடிக்கலாம் வடிவா. சரி, கிஃப்டை கொடுத்துருவோம். கொண்டு வாங்க. என்னென்ன சொன்னால் நாங்கள் பிள்ளையார் தானே வழிபடுறோம் நாங்கள், அப்படித்தானே? இந்த பின்னாலே யாரா நிற்கிறார் என்ன? அப்ப கணபதியை வணங்கி தான் எல்லாம் தொடங்குறோம் நாங்க. ஏன்னா எந்த காரியமும் தங்கு தடையின்றி இடம்பெறும், அப்படித்தானே? இப்ப முதல் வணக்கத்துக்குரியவர். சரி வாங்குவோம். ரைட். அப்ப நாங்க பிள்ளையாரை கொண்டு வந்திருக்கோம். அவர் ரொம்ப அழகா உங்களை மாதிரி மாலையெல்லாம் போட்டு என்ன அழகா வந்திருக்கார். ஆனா தனியே வேற இல்லை, அவர் கொஞ்சம் லக்ஷ்மியை கொண்டு வந்திருக்கார். சரியா? அதுல ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு, அதை வச்சுக்கொள்ளுங்க. மொய் தெரியுமா? இந்த உங்களை கையில கொடுத்துட்டு அவங்க என்வலப்ல கசக்கி வச்சுக்கிங்க, அளவா கையில வச்சுக்கிறீங்கல்ல? ஆ, அதே மாதிரி இது ஒரு மொய் பணம் தான். ஆனா விநாயகர் பெருமானம் வந்திருக்கார். ஹாப்பியா? சரி, இப்ப சொல்லுங்க, யார் கொடுத்துருப்பாங்க?
அத்தைக்கு என்ன பேர்? ரஞ்சித மலரா? ரஞ்சினி. ரஞ்சினி தேவி. சரி, ரஞ்சினி தேவி இல்ல, இது வேற கெரியா கண்டுபிடிக்கும் தெரியுமா? ஐடியா இல்லையா? இப்ப வரைக்கும் ஐடியா இல்ல. சரி, ஜெர்மன்ல பக்கத்து வீட்டுக்காரர் நிக்கிறோம். அன்னைக்கு தெரியலையா? ரெண்டு இடத்துல வருது. பா பூ பாபு அண்ணா, பாபு அண்ணா, ரதி அக்கா, எல்லாரும் நல்லதா? குமரன், கீர்த்தனா, தாரிஷா குட்டி தெரியுமா? எந்த வீட்டுக்காரர்? அவங்க தெரியாது. அம்மாக்கு தெரியும் தானே? உங்களுக்கும் தெரியாது. அவ ஆறு அப்பாவுக்கு தெரியுமா? உங்களும் தெரியும். சரி, ஓகே. அப்ப அவங்க தான் கொடுத்தது. அவங்க தான் தங்களால் வர முடியல. நீங்கள் நெருங்கிய தோழலாம். அதனால நெருங்கிய தோழருடைய மகளுக்கு இந்த மாதிரி சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க சொன்னாங்க. சரி, அதனாலதான் நாங்க வந்திருக்கோம். ஹாப்பி தானே? என்ன சொல்ல போறீங்க? ரொம்ப நன்றி. தங்கம் பெரிய ஆகலை, உங்களுக்கு கொடுக்க ஆசைப்பட்டாங்க. ஆனா உங்களோட சார்பாக இல்லை, அப்பா சார்பாக. சரி, ஓகே. நீங்க என்ன சொல்ல போறீங்க அவங்க சொல்லுங்க பாப்போம். தேங்க்ஸா. சரி, நான் ஒரு கேள்வி கேட்டுட்டு முடிச்சிடுறேன். ஏன்னா நிறைய பேர் போட நினைக்கிறோம். நீங்க வருங்காலத்துல ரொம்ப வளர்ந்து படிச்சு என்ன ஆக போறீங்க? என்ன யோசிக்க இல்லையா? அது பாட்டுல போயிட்டு இருக்கா. அப்படியா? பேங்க் வேலை செய்ய போறீங்களா? பேங்க் மேனேஜராவா? அப்ப பேங்க் அக்கௌண்டர். ஏன் காசுன்றது பிடிக்குமா? சரி, நீங்கள் எதுவாக நினைக்கிறீங்களோ அதுவாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துறேன். எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரியா? எங்களுடைய டிஎன்டி சர்ப்ரைஸ் அப்பாவும் வாழ்த்துக்கள். மிகவும் மகிழ்ச்சியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், வருங்காலத்துல பெரிய இடத்துக்கு வர வேணும். சரியா? இந்த முக்கியமான நிகழ்வுல நான் வாழ்த்து தெரிஞ்சு கொண்டு விடைபெறோம். நன்றி. தேங்க்யூவா. சரி.